அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. புகழனைத்தும் நம் அனைவர்களையும் வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தானது. நம்ம கடந்த இரண்டு உரைகளில் தொடர்ச்சியாக பேசியிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா, பெரும்பான்மையான மக்கள் இறைவனை மறுப்பதற்கான காரணங்கள் அறிவை முற்படுத்தாமல், அறிவோடு சேர்ந்த உணர்வு இல்லாமல் வெறுமன உணர்வுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அதை நோக்கி போகிறதுனால உண்மையான அந்த இறைவனை அடைய முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கடந்த இரண்டு உரைகளில் நம்ம பேசியிருந்தோம். அறிவை முற்படுத்தி அத்தாட்சிகளின் மூலியமாக இறைவனை அறிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்கும் அதுக்கு ஒரு உதாரணமாக இஸ்லாத்துக்கு வந்தவருடைய ஒரு வாழ்க்கை வரலாறையும் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். மூணாவதாக, அந்த ஏன் நாங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், எந்த காரணத்தினால இறைவனை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களால் முடியலை, ஏன் நேர்வழியின் பக்கம் நாங்கள் சிந்திக்கலை, அதன் பக்கம் ஏன் வர முடியலை அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கும். அதுக்கு பிரதானமாக இரண்டு காரணங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறோம். சரிங்களா? அந்த பிரதானமான இரண்டை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து நிறைய கிளைகள் அதுக்கு இருக்கலாம். அதில் பிரதானமாக இறைவன் சொல்கிறதுல முதல் விஷயம் அறியாமை. அறியாமை அப்படிங்கிற அந்த நோய் இருக்கும் வரைக்கும் நம்ம இறைவனை அறிந்து கொள்ள முடியாது. எதனால் இறைவனை அறியாமல் அந்த உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, இறைவன் அப்படிங்கிறவனுடைய தன்மைகள் என்ன, இறைவன்னா எப்படி இருக்கணும், இறைவன் சொல்கிறோமே அவனுடைய வேலை என்ன, எதற்காக நம்மளை படைத்தான் அப்படிங்கிற இந்த பல கேள்விகளுக்கு எந்த விதமான சிந்தனையும் இதை பற்றி இல்லாமல் போகும்போது எதை பார்த்தாலும் நமக்கு இறைவன்கிற உணர்வு வந்துடும். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, குழந்தையாக ஒரு நம்மளாம் குழந்தையாக தானே வந்தோம். நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தது யார்? எல்லாத்தையும் தாய் தந்தைகள். இறைவன் சொல்லும் போது அதான் சொல்கிறான், எதையெல்லாம் உங்கள் தாய் தந்தை சொல்லி கொடுத்தாங்களோ அதையெல்லாம் நீங்கள் நம்புவீங்க. ஒரு வயதுக்கு மேலே உங்கள் தாய் தந்தை சொல்லுவது சரியாங்கிற அறிவை நீங்கள் கொண்டு வருவீங்க. உதாரணத்துக்கு ஒரு வயதுக்கு மேலே உங்கள் தந்தை சிகரெட் அடிக்கக்கூடியவராகவோ இல்லை தண்ணி அடிக்கக்கூடியவராகவோ இல்லை வேறு சில ஏதோ ஒரு தவறான பழக்கம் இருந்து அதை நீ செய்யின்னு சொன்னால் நம்ம அந்த பையன் செய்வானா? அவன் கேள்வி கேட்பான், நீங்கள் செய்கிறதே தப்பு. அவனுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா அவன் மன இச்சைக்கு எதிராக அவன் கேள்வி கேட்பான். ஆனால் என் அம்மா பார்த்த வரையில் இந்த உலகத்தில் கேள்வி கேட்கப்படாமல் நம்புகிற ஒரே விஷயம் இறைவன் தான். எல்லாத்துக்கும் அறிவை கொண்டு வந்துடுவான். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வாட்டர் பாக்கெட் வாங்குறதா இருந்தாலும் ஒரு கடையில் கூட விற்றா நீ என்ன இந்த கடையில் கூட 5 ரூபா விற்கிறேன்னு கேள்வி கேட்போம்.
இல்லையா? ஆனால் இறைவனுடைய விஷயத்தில் மட்டும் எங்களுடைய தாய் தந்தைகள் எதை சொன்னார்களோ அதை நாங்கள் அப்படியே பின்பற்றிட்டு போவோம். அதற்கான எந்த கேள்விகளும் நாங்கள் கேட்க மாட்டோம். அது அறிவுபூர்வமாக இருந்தாலும் சரி, அறிவுபூர்வமாக இல்லாவிட்டாலும் சரி. ஸோ இந்த நிலையில் இருக்கிறனால தான் நாங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். உணர்வுகள்னால் என்னங்கிறத நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. என்ன அப்படின்னா, இறைவன்கிறத சிந்திக்காமல் தன்னுடைய உதாரணத்துக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்காண்டி நிறைய இடங்களுக்கு போவாங்க. திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல அது நீங்கும் போது இதுதான் இறைவன்றுவாங்க. அதை வந்து சிந்திக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ இந்த கேள்விகளும் இந்த சிந்தனைகளும் இல்லாமல் நாங்கள் இருப்பதனால தான் எங்களுக்கு உணர்வுகளுக்கு போகுது இடம். நாங்கள் வந்து இறை நிராகரிப்புக்கு போகிறோம். ஸோ இறைவன் வந்து இதை களைவதற்குத்தான் இறை தூதர்களையும் வேதங்களையும் கொடுத்தான். எப்போதெல்லாம் மனிதன் அறியாமையின் பக்கம் போகிறானோ அவனை அறிய வைப்பதற்குத்தான் இறைவன் வந்து இறை தூதர்களை அனுப்பினான். அல்லாஹ்வே இதை கேட்கவும் செய்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை கேட்கிறான். மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தை பின்பற்றுங்கள் என்று அவங்களுக்கு கூறப்பட்டா அவன் அப்படி இல்லை, எங்களுடைய மூதாதையர் எந்த வழியில் நாங்கள் கண்டோமோ அந்த வழியை நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு அவங்க பதில் கொடுக்குறாங்க. இதை யார் சொல்கிறது? அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். நீங்கள் போய் அல்லாஹ் இறக்கி வச்சதை பின்பற்றுங்கப்பான்னு சொன்னால் எங்கள் மூதாதையர்கள் எதை எனக்கு கொடுத்தோமோ அதை நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு அவங்க பதில் கொடுக்குறாங்க. ஆனால் அதில் அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கேள்வியை கேட்குறான். அவலவு கான ஆபா உஹும் லா யாக்கிலூன ஷையா. சரிப்பா, நீங்கள் உங்களுடைய மூதாதையர்களை பின்பற்றுறீங்க, ஆனால் உங்கள் மூதாதையர்கள் எதையுமே விளங்காதவங்களாக இருந்தாலுமா பின்பற்றுவீங்கன்னு கேட்குறான். அதாவது எதையுமே அறியாதவர்களாக இருந்தாலும் நீங்கள் பின்பற்றுவீங்களா? நியாயமான கேள்வி நம்ம கேட்டோம் இல்லையா? இப்போ ஏதோ எங்கள் தாய் தந்தை தவறான ஒரு இடத்துல வழிகாட்டும் போது நாங்கள் கேள்வி கேட்போம், இது தப்பு அப்படின்னு கேள்வி கேட்போம். ஆனால் இறைவனுடைய விஷயத்தில் மட்டும் இந்த கேள்வியை அவர்கள் கேட்க மறுக்கிறார்கள். அதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். உங்கள் மூதாதையர்கள் எதையுமே விளங்காதவர்களாக இருந்தாலும் நீங்கள் பின்பற்றுவீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். ஸோ இந்த அறியாமை என்ற நோயை நம்மளுக்குள்ள கேள்வி கேட்கணும். யாரெல்லாம் நேர்வழியை தேடக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பிரதானமாக இந்த கேள்வியை நமக்கு தனக்குள்ளே கேட்டுக்கிறணும். எனக்குள்ள இந்த அறியாமை இருக்குதா? நான் என் தாய் தந்தை சொன்ன அந்த இறைவனை வணங்குகிறேனே, நான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறேனா? எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறேனா? இது என்னது, இது எதற்காக இதை வணங்குகிறோம், இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்கிறோமா? கேட்டிருந்தால் இறைவனுடைய தன்மையை நாங்கள் அறிந்திருப்போம். இறைவனுடைய தன்மைகளை பற்றி என்னைக்கு நீங்கள் நாம் சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அவனுடைய அத்தாட்சிகளை வைத்து இறைவன் என்பவன் யாராக இருக்க முடியும்? ஒருவனாக தான் இருக்க முடியும், பல பேராக இருக்க முடியாதுன்ற சிந்தனையை நம்ம கொண்டு வர்றோம். அவனுடைய வல்லமை என்ன, அவனுடைய ஆற்றல் என்ன, அவன் தேவையற்றவன். அப்போ எங்கள் தாய் தந்தையை காட்டிய கடவுளுக்கு தேவையற்றவர்களாக இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். எப்போதெல்லாம் ஒரு கேள்வியை நாங்கள் முன்னெடுத்து எங்களுடைய உள்ளத்துக்கு வைக்கிறோமோ அதுதான் உங்களை வழிநடத்தி கொண்டு போய் செல்லும்.
சரிங்களா? அப்போ இறைவனுடைய தன்மைகள் என்ன? அவன் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவனை யாரும் பெற்றெடுத்திருப்பாங்களா? அவனுக்கு பின்னாடி அவன் பிள்ளைகள் இருக்குதா? அப்போ அவனுக்கு பிள்ளைகளும் பெற்றோர்கள் இருந்தால் எனக்கு அவனுக்கு என்ன டிஃபரெண்ட், இறைவனுக்கும் எனக்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இப்படி பல தன்மைகள் இறைவனுக்கு இருக்குது. அவன் கருணையாளன், அவன் தண்டனை கொடுப்பதில் கடுமையானவன், எதற்காக உங்களை படைச்சான், வானங்களுக்கும் பூமிக்கும் சொந்தக்காரன். சூரா லுக்மானிலே பதிவு செய்யும்போது தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்யும்போது சொல்கிறாங்க, கார் இருளில் கரு மண்ணில் பூமியில் புதஞ்சு கிடந்தாலும் அந்த விஷயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவான். இப்படி நீங்கள் இறைவனை விளங்கியிருக்கிறீங்களா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை இறைவனை, என்ன படைத்த இறைவனை நான் இப்படி விளங்கியிருக்கிறேனா? இப்படி இறைவனுடைய தன்மைகளை நாங்கள் விளங்கணும்னு சொன்னால் நாங்கள் வணங்கக்கூடிய இறைவனுக்கு இந்த தன்மை இல்லை என்பதை ஈஸியாக புரிஞ்சுக்கொள்வோம். நம்ம பார்க்குறோம் இன்றைக்கி எவ்வளவோ விஞ்ஞானிகள், எவ்வளவோ அறிவாளிகள் இருக்காங்க, எவ்வளவோ துறைகளில் தேர்ச்சி பெற்றவங்க இருக்காங்க, வேறு வேறு கண்டங்களுக்கு ராக்கெட்டை, வேறு வேறு கோள்களுக்கு ராக்கெட்டை அனுப்பக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயம் தான் வணங்கக்கூடிய அந்த விஷயம் இறைவனா அப்படிங்கிற விஷயங்களை சிந்திப்பதற்காக அவர்கள் முன்னுரிமை கொடுப்பதில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் இதுதான், அறியாமையோடு இருப்பதும் அந்த அறியாமையிலேயே போகிறதும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போகிறதும் தான் அதனுடைய காரணம். இதற்கு ஒரு உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நம்ம எடுத்துக்கிறலாம். சிம்பிளான கேள்வியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முன்னெடுத்து வைப்பாங்க. என்ன வைப்பாங்க அப்படின்னா, அந்த வரலாறை சொல்லும்போது அவங்களுடைய தந்தையும் அந்த கூட்டத்தார்களும் அவருடைய கூட்டத்தோடு இருந்தவங்களும் சிலை வணங்கக்கூடியவர்கள். அவங்க திருவிழாவுக்கு போவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனிச்சு இருந்துருவாங்க. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, உங்களுக்கு முன்னாடி உணவு இருக்குதே, நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? யார்கிட்ட கேட்குறாங்க? அந்த சிலைகளை பார்த்து கேட்குறாங்க. அவருடைய தந்தையும் அந்த மக்களும் எதை வணங்கினார்களோ அவங்கெல்லாம் போன பிறகு அந்த சிலைகள் முன்னாடி இடத்துலேருந்து போய் கேட்குறாங்க, உங்களுக்கு முன்னாடி உணவு இருக்கே, நீங்கள் உண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து கேட்குறாங்க, மாலக்கும் லா தன்திகூன், உங்களுக்கு என்ன நேர்ந்தது, நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க? புரியுதுங்களா? இன்றைக்கி எவ்வளவோ விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? அடுத்த ஒரு கண்டத்துக்கு ராக்கெட் அனுப்புகிற அளவுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் மருத்துவத்தில் என்னென்னத்தையோ கண்டுபிடிச்சிட்டோம். ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக இறைவன் முடிச்சிட்டான் ஒரே வார்த்தையில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை சிலை வணங்கக்கூடியவர், அவருடைய கூட்டம் சிலை வணங்கக்கூடிய கூட்டம். அவருக்கும் அதுதான் அவர் தந்தை மூலியமாக வழிகாட்டப்பட்டது. அவருடைய மூதாதையர் யார்? அவருடைய தந்தை தான். ஆனால் நம்ம சொன்ன இதே விஷயத்தை அவர் கேள்வி எடுக்கிறார். அறியாமையில் இருந்த அவர் தனக்குள்ள ஒரு கேள்வியை கேட்குறாரு, முன்னெடுக்கிறாரு. அப்போ அந்த சிலைகள் இடத்துல போய் அந்த சிலைகிட்ட பேசுகிறாரு, உங்களுக்கு முன்னாடி உணவு இருக்குதுல்ல, ஏன் சாப்பிட மாட்டீங்க, ஏன் பேச மாட்டீங்க?
இப்படி யாராவது நம்ம கேட்டிருந்தோன்னு சொன்னால் நமக்கு விளங்கி இருக்கும், நம்ம அறியாமையில் இருக்கிறோம், நம்ம வணங்கக்கூடிய இறைவன் அப்படிங்கிறது உண்மையான இறைவன் அல்ல அப்படிங்கிற அந்த நோய் நம்மளிடத்திலிருந்து போவதற்கான வழியாக இருக்கும். சரிங்களா? இரண்டாவது ஒரு பெரிய நோயாக இறைவன் சொல்வது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா பெருமை. தன்னுடைய சுய எண்ணத்துக்கு, தன்னுடைய சுய விஷயத்துக்கு முன்னுரிமை கொடுப்பது. அதற்கு உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் யாரை சொல்கிறான்? நம்ம பெரிய அதிகமாக நம்ம குர்ஆனில் படிச்சிருப்போம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. அப்போ அதில் யார் அந்த பெருமையை கொண்டவன் யார்? ஃபிரௌன். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அனுப்புகிறான். யார் இடத்துல? ஃபிரௌன் இடத்துல அனுப்புகிறான். ஃபிரௌன் இடத்துல அனுப்பும்போது அவன் வந்து ஏற்றுக்கல. ஏற்றுக்காதனுடைய காரணம் என்ன? அவன் அறியாமையில் இருந்தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் அறியாமையில் இருந்தா இல்லைங்கிறத நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மரணிக்கும் போது மூழ்கடிக்கப்படும் போது சொன்னால் நான் மூசாவுடைய இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ இது அவனுக்கு முன்னாடியே தெரியும். அவனுக்கு பல சோதனைகள் கொடுக்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் போனாங்க, சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமை நீ சூனியக்காரன் அப்படின்னு சொன்னான். அவனுடைய பெருமையின் காரணமாக மக்களை தசை திருப்பினான், வேறு பக்கம் பேசுகிறான். மக்களை வந்து மக்கள் கேட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு உங்களுடைய மூதாதையர்களுடைய மார்க்கத்தை இவர் மாற்ற வந்திருக்கிறாரு, இவர் தன்னை உயர்த்தி பெருமை கொள்வதற்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி மக்களை தசை திருப்புறான், சிந்திக்க விடாமல். நான் இதை நிரூபித்து காட்டுறேன்னு சூனியக்காரர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சான். அதுலேயும் தோற்று போனான். தோற்று போனோன்னு என்ன சொன்னான்? மறுபடியும் வேறு பக்கம் மக்களை திருப்பினான். மூசா தான் இந்த சூனியக்காரர்களுடைய தலைவர் அப்படின்னா. மக்களை வழிகெடுப்பவர்களுடைய வழிமுறை இதுதான். குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். நீங்கள் யாரெல்லாம் மக்கள் வழிகெடுக்கிறாங்களோ அவருடைய வழிமுறை இதுவாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களை சிந்திக்க விடாமல் அப்படியே வேறு பக்கம் திருப்பிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த பெருமை அவனை ஒவ்வொரு சோதனையிலிருந்தும் அவனை சிந்திக்க விடாமல், அவனை அடிபணிய விடாமல் இந்த பெருமை எங்கே கொண்டு போச்சு? தன் கண்ணுக்கு முன்னால் கடல் பிளக்கப்பட்டிருந்தும் அந்த பெருமை அவனை விடலை. அதை நோக்கி, கடலை நோக்கி உள்ளே போய் மூழ்கடிக்கும் போது தான் சொல்கிறான், நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ நேர்வழியிலிருந்து உங்களை தடுப்பதற்கான பிரதான இரண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று அறியாமை, இன்னொன்று பெருமை. நேர்வழியை தேடக்கூடியவர்களும் அந்த இரண்டு விஷயங்கள் நம்மளிடத்தில் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தனக்குள் கேள்வி கேட்டுக்கொண்டால் அந்த விஷயங்களுக்கான தெளிவுகள் கிடைக்கும். அதற்கான வழிமுறையை அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம கூட சமீபத்தில் வந்து ஒரு நாத்திகர் இடத்துல பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. நாத்திகர்னா அவன் ரொம்ப வயது முதிர்ந்தவரில், ரொம்ப சின்ன பையன், 25 வயசு பையன். ஆனால் அவன் வந்து கடவுளுடைய விஷயத்தில் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ஆர்வமாக இருந்திருக்கான். தீகாவுடைய திராவிட கழகத்தினுடைய இதில் வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்டவன். சிறு வயசுலேருந்தே அதில் மூழ்கி யாரெல்லாம் கடவுளை வணங்குறாங்களோ அவன் சொல்கிறான், அவன்லாம் கேலி பண்ணுறது, அவங்களையெல்லாம் வந்து பொய்ன்னு ப்ரூவ் பண்ணுறதான் என் வேலையே அப்படின்னு.
ஸ்கூலில், காலேஜில். அப்போ அவன் சொல்கிறான், நான் உபநிஷங்களை படிச்சிருக்கிறேன், எல்லா வேதங்களையும் படிச்சிருக்கிறேன், ஆனால் குர்ஆனை படித்தேன், எனக்கு வந்து அதில் ஏதோ ஒரு லாஜிக் கிடைக்குது, அதில் வந்து ஏதோ ஒரு லாஜிக் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னான். நான் ஏன் ஏற்றுக்கல அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், என்னால் ஏற்றுக்க முடியலை. ஏன் அப்படின்னா நான் அவனுடைய கொள்கையை அவனை தடுக்குது. ஏன்னா அவனுடைய கொள்கை என்ன சொல்லி கொடுத்துச்சு அந்த நாத்திகம் அவனுக்குன்னா, நீ தான் எல்லாம், நீ தான் இந்த இடம், இந்த உலகத்திலேயே நீ தான் சிறந்த படைப்பு, உன் அறிவு தான் பெருசு, இது எல்லாமே நத்திங், இந்த உலகம் சும்மா வந்துச்சு அப்படிங்கிறத அவனுக்கு கற்றுக் கொடுத்தது. அவர் வாயாலே சொல்கிறாரு. அவர் தப்பாக சொல்லலை, அவர் உணர்றாரு அதை. மாஷால்லா, அது வந்து அவருக்கு நேர்வழி அல்லாஹ் கொடுக்கட்டும். அவர் உணர்றாரு, என்னால் வர முடியலப்பா. ஏன் கேட்டால் என்ன எனக்கு வந்து தடுக்குது, ஏன்னா நான் தான் எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன், நான் தான் எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன், அப்படிம்போது என்னால் வந்து வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவருக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய வசனங்களை சொல்கிறான். அப்போது அல்லாஹ் வந்து இந்த மாதிரி பெருமையாளர்களும் உன்னுடைய நிலையை நீ சிந்திப்பதற்காக அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்குறான். பயங்கரமான கேள்வியை கேட்பான் அல்லாஹ். அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபஇதா ஹுவ ஹசீமுன் முபீன். மனிதனே, ஒரு துளி இந்திரியத்திலிருந்து நாமே நிச்சயமாக படைத்தோம் என்பதை நீ பார்க்கலையா? கேட்க, நீ பார்க்கலையா? அவ்வாறு இருந்தும் அவன் நமக்கு வெளிப்படையான தர்க்கவாதியாகி விடுகின்றான். சுப்ஹானல்லாஹ். எவ்வளோ அழகான கேள்விக்கு எவ்வளோ அழகான அல்லாஹ் பதில் சொல்கிறான் பாருங்க. நீ நினச்சிட்டு இருக்கல நீ பெருசா, கொஞ்சம் சிந்தி, நீ எதுல இருந்து படைக்கப்பட்டங்கிறத நீ சிந்திக்கலையா? ஒன்றுமே இல்லை, ஒரு துளி நீர் தான் நீ. கீழே விழுந்தா கழுவிட்டு போயிடுவாங்க, அதை தொடுவதற்கு கூட அருவருப்பு படக்கூடியவர் நீ. எப்படி கேட்குறான் பாருங்க அல்லாஹ். இதை வேறு விதமாகவும் அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் சில நேரத்தில் சொல்லுவான். இதற்கு முன்னாடி பேசின ரிஸ்வின் வந்து சொன்னார் அந்த வசனத்தை. இதில் அல்லாஹ் எப்படி வந்து கேட்குறான்னா, நீ சிந்திக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்குறான். உன்னுடைய படைப்பை நீ சிந்தி, நீ எங்கேயுமே போக வேணாம். நீ உன்னை பெருசாக நினைக்கிற இல்லையா, நீ எங்கேருந்து வந்த, உன்னுடைய ஆரிஜின் என்ன, நீ படைக்கும் போதே திடகாத்திரமாக வலுவான ஆளா நீ படைக்கப்பட்டியா? கிடையாது. வெறும் ஒரு நீர், அந்த நீரிலிருந்து தான் நீ வந்த அப்படிங்கிறத அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். நம்ம இந்த பிரதானமான இந்த இரண்டு விஷயங்களை நாங்கள் களைவதற்கான முயற்சிகளை நம்ம எடுத்தோம். இந்த பிரதானமான இரண்டு விஷயங்களை விட்டு நாங்கள் கேள்வி கேட்டு வெளியே வந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நேர்வழியை அடைவதற்கு, அதற்கான நேர்வழியில் செல்வதற்கான வழிகளை தெரிந்து கொள்வதற்கு நமக்கான வாய்ப்புகளை வந்து அமையும் இன்ஷா அல்லாஹ். ஸோ எதை சொன்னோமோ அதை செயல்படுத்தக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் இறைவன் வந்து ஆக்கட்டும். இருவருக்கும் எனக்கும் உங்களுக்கும் மரணிக்கும் வரை இறைவன் நேர்வழியை கொடுத்து மரணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரட்டும். ஸோ இதில் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன், இப்ராஹிம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம்னு இருக்கும். அதுபோல் சில வார்த்தைகள் வந்து நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். எது பேசிய இதில் கருத்து தவறாக எதுவும் இருந்தால் அது என்னையும் ஷைத்தானையும் சார்ந்தது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதிலிருந்து விடுபட்டவர்கள். வஹீர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.